அன்பானவர்களே, இன்றைக்கும் திருமண வாழ்க்கை என்பது இனிமையாய் இருப்பது எப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருமணம் என்பது இரு மனம் ஒன்றாய் இணைவது. இது வரைக்கும் அவங்க வேற வேற எங்கேயோ பிறந்தாங்க, எங்கேயோ வளர்ந்தாங்க, அவங்க வளர்க்கப்பட்ட சூழ்நிலை வேற, வாழ்ந்த உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய நடைமுறை எல்லாமே வேற. ஆனால் அவர்கள் இருவரும் இப்போ இனிமேல் அவங்க தொடர போகிற பயணத்தில் ஒன்றாய் அவங்க கடைசி வரை, இறுதி வரை அவங்க பயணம் செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாய் பயணம் செய்யணும். துணை என்பது என்ன? வாழ்க்கை துணை என்பது என்ன? ஃபோட்டோ, திருமண ஃபோட்டோவை எடுத்து பார்க்கும்போது கணவனுக்கு பக்கத்தில் மனைவியும் மனைவிக்கு பக்கத்தில் கணவனும் அந்த மாலை மாற்றின மேனிக்கு நம்ம அந்த எடுத்த ஃபோட்டோவை எப்போ பார்த்தாலும் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்போ பார்த்தா உண்மையிலேயே அந்த முகத்தில் பார்த்தா கணவன் முகத்துலேயும் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும், மணமகள் முகத்துலேயும் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். இந்த சந்தோஷம் வாழ்நாள் முழுக்கும் நீடிக்குதா? இப்போ ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது ஒருத்தன் சொல்கிறான், நான் தனியாக எடுக்கிறேன், தனியாக எனக்கு இருக்க இஷ்டம் இல்லை, நீ வா அப்படின்னு துணைக்கு ஒருத்தையை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கிறான். அது வேற. இது ஃபோட்டோவுக்காக இல்லை பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை முழுவதிலும் உனக்கு நான், எனக்கு நீ, இதுதான் திருமண பந்தம். ஹல்லேலூயா. கணவன் சொல்லணும், உனக்காக நான். மனைவி சொல்லணும், இனிமேல் வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான். இந்த ஒருவருக்காய் ஒருவர் வாழும்படியாய் தேவன் இருவரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறார். அவர்கள் இனிமேல் இருவர் அல்ல, ஒருவர். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ஒரு கணவன் வந்து நியூஸ் பேப்பர் படிச்சிட்ருக்கிறாரு, மனைவி வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் காஃபி கேட்குறாரு. காஃபி போட்டு எடுத்து கொண்டாந்து மனைவி கொடுக்குறாங்க. அப்போ இவர் பேப்பர் படிக்கிற மும்முரத்தில் வச்சுட்டு போ அப்படின்றாரு. அங்கே வச்சிடுறாங்க. இவர் கொஞ்ச நேரம் பேப்பர் படிச்சுக்கிட்டே இருந்தவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு கை தவறி அந்த கப்பு அந்த இதை வந்து கீழே தள்ளி விட்டுறாரு. அது எப்படியோ கை கால் பட்டு அது கீழே விழுந்துருது. அந்த நியூஸ் பேப்பர் படிக்கிற ஒரு மும்முரத்தில் அந்த பக்கத்தில் இருந்த காஃபி டம்ளர் தெரியாமல் அந்த கண்ணாடி கிளாஸ் விழுந்து உடஞ்சிருது, காஃபி உடச்சதுருது. இப்போ சூழ்நிலை என்ன? அவங்க சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தவர் காஃபியை கொட்டிட்டாரு. காஃபி மட்டும் கொட்டலை, அந்த கொடுத்த கண்ணாடி பாத்திரமும் சுக்கு நூறாக உடஞ்சிருச்சு. காஃபி எல்லாம் சிதறி எல்லா இடத்துலையும் உட்காந்துருக்கிற சோஃபா பக்கத்தில் இருக்கிறது தரை எல்லாம் பாழாயிருச்சு. இப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கிச்சன்லேருந்து ஓடி வந்து, அச்சச்சோ சாரிப்பா, நான் அப்போதே உங்கள் கையில் கொடுத்து குடிங்கன்னு ஞாபகப்படுத்தியிருக்கணும், நான் கீழேயே வச்சுட்டு வந்துட்டேன், தப்பு தான், என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை துடைப்பதற்காக ஒரு துணியும் அந்த இதையும் எடுத்துக்கிட்டு ஓடி வர்றாங்க.
அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லைம்மா இல்லைம்மா, என் மேலே தாம்மா தப்பு, நான் தான் நீ கொடுத்த உடனே நான் குடிச்சிருக்கணும், பேப்பர் படிக்கிற மும்முரத்தில் நான் தாம்மா கை தவறி கொட்டிட்டேன், இது முழுசு என்னோட தவறு தான், சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நீ போய் வேலையை பாரும்மா, நான் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல இருக்கிற அந்த சிந்தினது, அந்த உடஞ்ச பீங்கான் எல்லாவற்றையும் அந்த மனைவியை செய்ய விடாதபடிக்கு அவர் அந்த காரியத்தை செய்கிறார். இப்போ மனைவியும் கணவர் மேலே குற்றம் சொல்லலை, கணவரும் குற்றம் சொல்லலை. பார்த்தீங்களா? இப்போது ஒருவரை விட ஒருவர் தங்களை விட மேலானவர்களாய் எண்ணுங்கள்ன்ற வார்த்தையின்படி அவங்க ஒருவர் ஒருவர் கனப்படுத்தி தங்கள் மேலே குறைகளை போட்டு மற்றவங்க மேலே குறை சொல்லாதபடிக்கு அந்த இடத்துல பாருங்க, எவ்வளவு ஒரு அவங்களோட செயல் மூலமாக எவ்வளோ ஒரு சமாதானம், சந்தோஷம், அன்பு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் திருமண வாழ்க்கை. இதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நிற்கிற வாழ்க்கை. உனக்கு நான் துணையாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை கஷ்டப்படுத்துறது, கஸ் கொடுமைப்படுத்துறது, மனைவி சொல் மனைவி என்ன சொன்னாலும் அதை மதிக்காமல் இருக்கிறது அல்ல. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, முதல்ல வந்து புரிகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மனைவியை வந்து ஒரு கணவன் புரிந்து கொள்றது கஷ்டம்தான். அது மாதிரி மனைவியும் கணவனை புரிந்து கொள்றது ரொம்ப கஷ்டம்தான். ஆரம்பத்தில் எதுக்கு அவருக்கு கோபம் வரும், எதுக்கு கோபம் வராது, அவர் எதை அவருக்கு பிடிக்கும், எது பிடிக்காதுன்னு தெரியாது. தாய்க்கு தெரியும் எல்லாம். என் பையன் இதை தான் சாப்பிடுவான், இதை தான் சாப்பிட மாட்டான், அவனுக்கு இது செஞ்சால் பிடிக்கும், அது செஞ்சால் பிடிக்காது. ஏன்னா வளர்த்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் வரைக்கும் தாய் வளர்க்குறதுனால அவளுக்கு தெரியும். பட்டு புதுசாக வந்த ஒரு துணை அவளுக்கு டக்குன்னு உடனே தெரியாதுல்ல. கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கற்றுக்கிடுவாங்க. அது போல் தான் மனைவியுனோட மனைவி எப்படிப்பட்டவ, அவளுக்கு என்னென்ன விருப்பம் இருக்குது, அவளுக்கு எது செஞ்சால் பிடிக்குன்றது கணவனுக்கு தெரியாது. அதனால் அவங்களும் முதல்ல கொஞ்சம் தடுமாறத்தான் செய்வாங்க. ஆனால் போக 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 ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை இனிக்கும். முதல்ல அண்டர்ஸ்டாண்ட். இப்போ டைவர்ஸ் ஏன் வருது தெரியுமா? Miss understanding. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு வரும்போது வாழ்க்கையே கசந்து விடுகிறது, வெறுத்து விடுகிறது, டைவர்ஸ் வரைக்கும் போய் விடுகிறது. கணவன் மனைவி அந்த திருமண வாழ்க்கை இனிப்பதற்கு அண்டர்ஸ்டாண்ட் தேவை. அண்டர்ஸ்டாண்ட் இருக்கணும் கட்டாயம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளணும். கொஞ்ச நாள் இப்போ ஒரு காக்கா வந்து ஒரு கிளையில உட்காருதுன்னா உடனே அந்த கிளை வந்து அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். அவன் உட்கார்ந்து வெயிட் தாங்காம ஆடி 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 அப்புறம் ஸ்டடியாக நிற்கும். காக்கா அது பயம் இல்லாமல் உட்காந்துருக்கும். அதுபோல் தான் பிரியமானவர்களே, அது ஆடுதுனவுடனே காக்கா பறந்துடுறதில்ல. அதுபோல் தான் திருமணமான முதல் கொஞ்ச நாள் எல்லார் வாழ்க்கையிலும், சிலரோட வாழ்க்கையில் புயல், போராட்டம், முதல்லையே சண்டை.
இது இல்லாத படிக்கை முதல்ல ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். ஒருவரை ஒருவர் தங்களை விட மேலானவர்களாக எண்ணுங்கள். விட்டு கொடுங்கள். அடுத்தவங்க மேலே பழி போடுறதை காட்டிலும் அந்த பழியை நீங்க ஏத்துக்கிங்க. தன்னைத்தான் தாழ்த்துங்க. கணவன் மனைவியை எந்நேரமும் அதிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தமே கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்று தான். கணவனும் மனைவியும் ஒருவர் தான், இருவர் இல்லை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்றவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மனைவியும் கணவருக்கு ஒரு இடைஞ்சர் இடை இடையூறு தருபவளா இல்லாத படிக்கு அவள் ஒரு புத்தியுள்ள ஒரு ஸ்திரீயால் ஞானம் விளங்க தன் வாயை திறக்கும்படியாய் அந்த குடும்பத்தில் இருந்தாலே இனிமையாக இருக்கும். குடும்பம் இனிமையாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம், மனைவி வாயை ரொம்ப திறக்கக்கூடாது. கணவர் முன்னத்தில் சத்தமாக பேசக்கூடாது. அமைதியாக இருந்தாலே, அடக்கமுள்ளவளாக இருந்தாலே அந்த குடும்பம் இனிமையாக இருக்கும். அடங்காத ஓயாமல் சண்டை போடுகிறவள் எப்படிப்பட்டவளாம், அந்த ஓட்ட வீட்டில் மழை பெய்கிறது போல, ஒழுகிற வீட்டில் மழை பெஞ்சதுன்னா எப்படி இருக்கும் அந்த வீடு, அது போலன்னு சொல்லி எழுதியிருக்கிறது. அப்போ மனைவியானவள் கணவனை புரிந்து கொண்டு அவருக்கு என்ன அந்த நேரங்களை தெரிந்து கொண்டு அவள் அமைதியாய் பொறுமையாய் அந்த குடும்பத்தை நடத்தினா அதில் இனிமை இருக்கும் பிரியமானவர்களே. ரெண்டாவது, கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்கறதுல உண்மையாக நேசிக்கணும். குறைவுகளின் மத்தியிலே நேசிக்கணும். மனைவிக்கு நல்லா தான் உங்ககிட்ட வந்தாங்க, ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு, அவங்களுக்கு ஏதோ ஒரு சுகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவங்கள எந்நேரம் ஐயோ உன்னை கல்யாணம் முடிச்சதுனால தான் உன்னை கல்யாணம் முடிச்சான்னு குறை சொல்கிறதுனாலையோ வேதனைப்படுறதுனாலையோ இல்லை, நேசிக்கணும், இறுதி வரை நேசிக்கணும். கணவன் மனைவி அந்த அன்புன்ற கயிறுனால நீங்கள் கட்டப்படும் போது தான் உங்கள் வாழ்க்கை இனிக்கும். கழுத்தில் வந்து கயிறு போடுவாங்க, மஞ்சள் கயிறு, இல்லைன்னா கழுத்தில் சங்கிலி ஏதோ ஒன்று அடையாளத்துக்கு போடுவாங்க. இந்த அடையாளம் கணவனுக்கு நீ தான், அவர் நான் இனிமேலும் உனக்கு புருஷன்றது இல்லை, இருவரும் அன்பினால் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதன் அடையாளம் தான் அது. அந்த கயருக்கு அடையாளம் அன்பு. ஆம், அன்பு. இன்னைக்கு அநேகர் அன்பு இல்லாதனால அந்த கயரை கழட்டி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. எனக்கு இது தேவையில்லைன்னு உதறிட்டு போகிறாங்க. அன்பு சகலத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும். திருமண வாழ்க்கை இனிக்கணும்னா அன்பு இருக்கணும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளணும், ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்கணும், ஒருவரை ஒருவர் உண்மையாய் நேசிக்கணும். அந்த அந்த இதில் நடந்த அந்த கணவன் மனைவி போல என்ன நடந்தாலும் அது நான் தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு ஒருவர் மேலே ஒருவர் பழி போடாத படிக்கு நம் வாழ்க்கையை வாழ்ந்தாலே ரொம்ப இனிமையாக இருக்கும். இனிமையாய் வாழ்வோமா? கடவுள் கொடுத்த அந்த துணையை, துணை என்பது கூட நிற்கிறது இல்லை, உனக்கு நான் தான் சொல்கிறது தான்.
உனக்கு நான் தான் கணவனும், கணவன் மனைவிக்கும், மனைவி உங்களுக்கு இனிமேல் நான் தான் எல்லாத்துலேயும் சொல்லியும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து இனிமையான வாழ்க்கையை வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.